எமது கட்சி ஒற்றுமையை விரும்புகின்ற கட்சி. கடந்த காலத்திலும் கூட நாங்கள் உள்ளூராட்சி சபைக்காக மாத்திரம்தான் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். மாகாண சபை தேர்தல்களிலும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற கருத்தை தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்குள் அவர்கள் அவசரப்பட்டு கொண்டு சென்று ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருந்தார்கள். அந்த கட்சியை உருவாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் 7 கட்சிகள் ஒன்றாக இணைந்து விட்டோம், நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் வந்து எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படலாம் என்ற கருத்து சொன்ன போதும் அவர்கள் இல்லை, நாங்கள் 7 கட்சிகள் இருக்கின்றோம், 7 கட்சிகளோடு ஒரு கட்சி தான் வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால், 7 கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அல்ல, அந்த கட்சிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது. இனி வருகின்ற காலங்களில் தமிழரசு கட்சி கூடிய கருத்துக்களை பரிமாறி சில முடிவுகளை எடுக்கின்ற போது அவர்களும் தெளிவான ஒரு நிலைக்கு வர வேண்டும். வந்து அதன் பின்னர் இது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் நான் கருத்துக்களை கூற முடியாது. எமது கட்சி கூடிய ஒரு முடிவை அது சம்பந்தமாக நிபந்தனைகள் விதிப்பது, 7 கட்சியோடு ஒரு கட்சியாக 8வது கட்சியாக இணைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. மீண்டும் சொல்லுகின்றேன், வாக்கு பலத்தின் அடிப்படையில் தான் அந்த எந்த கட்சியோடு எந்த கட்சியில் இணைய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இதில் பெருசு சிறிது என்று சிந்திக்காமல் சில விடாக்கண்டர் கொடாக்கண்டர்களாக இல்லாமல் சரியாக சிந்தித்தால் எல்லாம் சரிவரும். உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தல். பெரும்பான்மை இன கட்சிகளை விட எமது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து செயற்படுவது என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் பேரினவாத போக்குடைய தென்னிலங்கை கட்சிகள் பெரும்பாலும் அவர்கள் தமிழ் தேசிய உணர்வுகளை விளங்கிக் கொள்ளுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகின்றது. ஆனால் இப்போது இருக்கின்ற இடதுசாரிய கட்சியாக கூறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தமட்டில், அந்த கட்சியை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு வித்தியாசமாக சிந்தித்து இனவாதம் மதவாதம் இருக்காது என்று சொன்னாலும் கூட எங்களுக்கு பிரச்சினை தீர்ந்தால்தான் அதை பற்றி எங்களால் நம்ப முடியும். ஆகவே நாங்களும் கடந்த காலத்தில் சொன்னது, இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தனித்து போட்டி, இப்போது இருக்கின்ற உள்ளூராட்சி பிரதிநிதித்துவ முறையின் அடிப்படையில் தனித்து போட்டியிட்டு ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளை சேர்த்து கொள்ளாமலே ஆசனங்களை எங்களுடைய பலமான ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் அன்றும் சொன்னோம், இன்றும் சொல்லுகின்றோம். தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் உண்மையில் போட்டியிட்டு கணிசமான ஆசனங்களை பெற்று அவர்கள் உள்ளூராட்சி சபையில் இணைந்து ஆட்சியை அமைப்பது என்பதுதான் முக்கியமாக இருக்கும். அவர்களுடைய அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தாக்கம் என்பது உள்ளூராட்சி சபைகளிலும் மாகாண சபைகளிலும் தாக்கத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே ஒன்றுபட்டுத்தான் இந்த சவாலை நாங்கள் முறியடிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உண்மையில் டில்வின் சில்வா அவர்கள் 13வது திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பது பற்றி கூறியிருந்தார். ஆனால் ஜனாதிபதியை பொறுத்த மட்டில் அவ்வாறு அவர் அதனை கூறவில்லை. வழக்கமாக இருக்கின்ற 13வது திருத்தம் நடைமுறையில் இருக்கும் என்பதை சொல்லியிருந்தார். அடுத்து மாகாண சபை முறையில் எந்த ஒரு அதிகாரமும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கின்றார். அவை டில்வின் சில்வா அவர்கள் சொன்ன கருத்துக்கும் ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்துக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது அவர் சொல்லுகின்றார் 13வது திருத்தம் மாகாண சபை முறை நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவர் ஜனாதிபதி சொல்லுகின்றார் மாகாண சபை தேர்தல் நடைபெறும், மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதே நேரத்தில் ஒன்று சொன்னார், அதிகரிக்கப்படவும் மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். எனவே டில்வின் சில்வா அவர்களுடைய கருத்துக்கும் ஜனாதிபதி அவர்களது கருத்துக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு காணப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்து தான் உண்மையான கருத்தாக இருக்க முடியும். அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத வெறுமனே ஒரு பொதுச் செயலாளராக இருக்கின்றவர் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.